வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருப்பது தாயிஃப் நகரத்திலே அமையப்பட்டிருக்கக்கூடிய பெர்ஃபியூம் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய, அதே போன்று ரோஸ் வாட்டர் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இந்த ஃபேக்டரியை தான் நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தாயிஃப் நகரத்திலே இந்த ஃபேக்டரி அமையப்பட்டிருக்கிறது. இங்கே உங்களுக்கு பார்க்கலாம், இந்த பகுதி பெர்ஃபியூமாகவும் இது ரோஸ் வாட்டராகவும் இங்கே அவர்கள் ஆம் குடிக்க முடியும், ஆம் மேனுஃபேக்சர் பண்ணி எடுக்கிறார்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரோஜா பூ இது வருடத்திலே 40 நாட்கள் மாத்திரம்தான் இந்த பூ மலர்கிறது. ஷாபான் மாதத்தினுடைய கடைசி பகுதியிலிருந்து ரமதான் முடிவடைந்தவுடன் இந்த 40 நாட்கள் முடிவடைந்தவுடன் இந்த பூவும் அப்படியே இல்லாமல் போய்விடும். எனவே வருடத்தில் 40 நாள் இருக்கக்கூடிய 40 நாளைக்குத்தான் இந்த பூ இருக்கும், வரும். இந்த மலரின் மூலமாகத்தான் இந்த பெர்ஃபியூம் மற்றும் ரோஸ் வாட்டரை இந்த தாயிஃபில் இருக்கக்கூடிய இவர்கள் மேனுஃபேக்சர் பண்ணி இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். உங்களுக்கு பார்க்க முடியும், இது மாதிரியான ஒரு மெஷின்ல தான் இந்த பெர்ஃபியூத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இந்த மலரினுடைய விசேஷம் தான் வருடத்திலே 40 நாட்கள் தான் பூக்கும், அதனோடு முடிவடைந்து விடும். இந்த பெர்ஃபியூம் ஃபேக்டரி அவர்கள் இந்த அளவுக்கு மிக அழகிய முறையிலே இன்டீரியர் டிசைன் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஃபேக்டரியிலே செய்யக்கூடிய உற்பத்திகளை விற்பனை செய்யக்கூடிய விற்பனை தளமாக இந்த இடத்தை அவர்கள் பிரகடனப்படுத்தியிருக்கிறார்கள். இங்கே வரக்கூடிய ஹாஜிமார்கள், இங்கே வரக்கூடிய உம்ரா யாத்திரர்கள் இந்த இடத்திலே வந்து இந்த இடத்தில் உற்பத்தி செய்கின்ற இந்த வாசனை திரவியங்களை உங்களால் வாங்கிக் கொள்ள முடியும் என்பதையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.